வணக்கம். இலங்கையில் அரசியல் களம் சூடு பிடித்திருக்கின்றது. ஒரு மாதத்துக்கும் குறைவான நாட்கள் மட்டும் இருக்கின்றது ஜனாதிபதி தேர்தலை இலங்கை எதிர்நோக்குகின்றதுக்கு. இந்த சூழ்நிலையிலும் பிரச்சார மேடைகளில் நிறைய சம்பவங்கள் இடம்பெறுகின்றது. இன்னொரு பக்கமாக நிறைய கருத்து கணிப்புகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அடுத்த ஜனாதிபதி யார் என்று பிரச்சார மேடைகளில் யாருக்காக பிரச்சாரம் செய்ய போனோம் என்றதை மறந்து அவர்களுடைய முன்னாள் தலைவர்களுக்கு பிரச்சாரம் செய்கின்ற நிகழ்வுகளும் அரங்கேறுகின்றது. முழு விஷயங்களையும் இன்றைய நாள் இந்த காணொலியில பார்க்கலாம். தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள்தான் இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி என்று இந்திய உளவு பிரிவு சொன்னதாக சில செய்திகள் வெளியாகின்றது. ஆனால் இந்த செய்தியை கொழும்பில் இருக்கின்ற இந்திய உயர்ஸ்தானிகர் அலுவலகம் மறுத்திருக்கின்றார்கள். முக்கியமாக இந்த கருத்து கணிப்பில் சொல்லுகின்ற விடயமானது பல்வேறு முறைகள் மூலமாக இந்தியா ஆய்வு செய்தது, சில ரகசிய கணக்கெடுப்புகளை மேற்கொண்டதன் அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பெரும்பான்மை வாக்குகளை பெற்று இலங்கையின் அடுத்த ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது தவிர அனுரவினுடைய வளர்ச்சியை ஆதரவையும் சுட்டிக்காட்டி சில குறிகாட்டிகளையும் அந்த கருத்து கணிப்பில் சொல்லி இருக்கின்றார்கள். முக்கியமாக சில குறிப்பிட்ட நாட்கள் மட்டுமே தேர்தலுக்கு இருக்கின்ற நிலையில் தேர்தலை நெருங்குகின்ற நேரம் அனுரவிற்கான ஆதரவு பெருகும் என்று சொல்லப்படுவது மட்டும் கிடையாமல் மக்களுடைய ஆதரவை அவர் சம்பாதித்துக் கொண்டிருப்பதாகவும் இந்த கருத்து கணிப்பில் சொல்லப்படுகின்றது. அடுத்த பக்கமாக ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருவதாக சொல்லப்படுகிறது. முக்கியமாக ஐக்கிய மக்கள் சக்தியில் இருக்கின்ற பெரும்பாலான அரசியல்வாதிகள், பெரும்பாலான உறுப்பினர்கள் ஐக்கிய தேசிய கட்சிக்கு கட்சி தாவுவதன் காரணமாக ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பலம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருவதாகவும், எனவே மக்களுடைய நம்பிக்கையையும் ஐக்கிய மக்கள் சக்தி இழந்து வருவதாகவும் இந்த கருத்து கணிப்பில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எவ்வாறு இருந்தாலும் இந்த கருத்து கணிப்பை தாங்கள் வெளியிடவில்லை, நடத்தவில்லை என்று இந்திய உயர்ஸ்தானிகர் அலுவலகம் மறுத்திருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தியினுடைய கொள்கை பிரகடனத்தை தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் விமர்சித்திருக்கிறார். மாவனல்லையில இடம்பெற்ற ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல கலந்து கொண்ட போதே ரணில் விக்ரமசிங்கே இந்த விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். முக்கியமாக இந்த கொள்கை பிரகடனத்தின் ஊடாக நாட்டினுடைய வருமானம் என்பது இருநூறு பில்லியனாக குறைவடையும் என்ற வீதத்தை சுட்டிக்காட்டியது மட்டுமில்லாமல் இந்த கொள்கை பிரகடனத்துல இந்த இழக்கப்படுகின்ற வருமானத்தை எப்படி நாட்டுக்கு ஈட்டி எடுப்பது என்பது பற்றியோ அல்லது நாட்டினுடைய வருமானத்தை அதிகரித்து செலவை எப்படி கட்டுப்படுத்துவது என்பது பற்றி எந்த இடத்திலையும் குறிப்பிடவில்லை. எனவே அது சார்ந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது தவிர இந்த கணிதமும் இந்த பொருளாதாரமும் தெரியாத ஒருவரிடம் நாட்டை ஒப்படைத்தால் நாட்டினுடைய பொருளாதார நிலை என்னவாகும் என்ற கேள்வியையும் எழுப்பியதோடு நின்று விடாமல் நாட்டினுடைய பொருளாதார நிலையை அவர் தொங்கு பாலத்தோடு ஒப்பிடுகின்றார். இந்த தொங்கு பாலத்தினுடைய இரண்டு முனைகளையும் தேசிய மக்கள் சக்தி அறுக்க முயற்சிப்பதாகவும், ஆனால் நாங்கள் இந்த தொங்கு பாலத்தை அப்படியே வைத்துக் கொண்டு சில முன்னேற்றகரமான செயற்பாடுகளை செய்ய முயற்சி செய்வதாகவும் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமின்றி தேசிய மக்கள் சக்தியினுடைய இந்த கொள்கை பிரகடனத்தை நான் முழுமையாக வாசித்ததாகவும், தயவு செய்து நாட்டு மக்கள் இந்த தேர்தலுக்கு முன்பாக இவர்களுடைய கொள்கை பிரகடனத்தை முழுமையாக வாசிக்குமாறும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வேண்டுகோள் ஒன்றையும் விடுத்திருக்கிறார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடைய பிரச்சார மேடையில முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை புகழ்ந்து பேசிய சம்பவம் ஒன்று இலங்கையில தேர்தல் மேடையில அரங்கேறி இருக்கிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ரஜிகா விக்ரமசிங்க அவர்கள் மஹிந்தவை புகழ்ந்து பேசியிருக்கிறார். முக்கியமாக மாவனெல்லையில இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. நாட்டு மக்களின் துன்பங்களை போக்கி நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தவர் தலைவர் மஹிந்த ராஜபக்ச என்று அந்த மேடையில் அவர் பேசியிருப்பார். சற்று நேரத்திலேயே ரணிலுடைய பிரச்சார மேடையில் மஹிந்தவை புகழ்ந்து பேசியதை சுதாரித்துக் கொண்டவர் உடனடியாக தவறை திருப்பி ரணிலுடைய பெயரை உச்சரித்திருப்பார். முக்கியமாக பொதுஜன பெரமுன சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்திருக்கிற ரஜிகா அவர்கள் தற்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மக்களை காப்பாற்றுவதற்காகவே முதல் முறையாக தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் என்று ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குகின்ற அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லியிருக்கிறார். மினுவாங்கொடையில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போதே அவர் இந்த விஷயத்தை சொன்னது மட்டுமில்லாமல் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைப்பை யாராலும் தடுக்க முடியாது என்று சொன்னதோடு நின்று விடாமல் தேசிய மக்கள் சக்தியினுடைய வெற்றியை தடுப்பதற்காக இறுதி நேரத்தில் ரணில் விக்ரமசிங்க சில தந்திர வேலைகளை செய்வார் என்று தங்களுக்கு சந்தேகம் இருப்பதாகவும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லியிருக்கின்றார். பெரும்பான்மையாக அரச ஊழியர்களும் காவல்துறையினரும் இராணுவத்தினரும் இம்முறை தங்களுக்கு ஆதரவளிப்பதாகவும் ரணில் விக்ரமசிங்கம் எந்த விதமான தந்திரங்களை செய்தாலும் தங்களை வெற்றி கொள்ள முடியாது, எதுவும் செய்ய முடியாது என்ற விடயத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது தவிர இதுவரை காலமும் ஆட்சியில் இருந்த ஆட்சியாளர்கள் தங்களுடைய குடும்பத்திற்காகவும் நண்பர்களுக்காகவும் மட்டுமே இந்த அரசாங்கத்தை உருவாக்கி இருந்தார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைத்திருந்தார். ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரன் அவர்கள் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளிக்கப் போவதாகவும் சில பேச்சுவார்த்தைகள் ரணிலுடன் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் எதிர்வருகின்ற நாட்கள்ல ரணிலுக்காக பிரச்சார மேடைகளில் இவர் பிரச்சாரங்களை மேற்கொள்வார் என்று சில செய்திகள் என்பது வெளியாகியது. ஆனால் இந்த செய்திகள் உண்மை இல்லை என்று தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் விளக்கம் ஒன்று அளிக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமாக தாம் கொள்கை ரீதியாக செயற்படுகின்ற ஒரு நபர். எனவே தன்னுடைய ஆதரவு என்பது சஜித் பிரேமதாசவுக்கு மட்டும்தான் இருக்கும், அவர் தவிர வேறு ஒருவருக்கு தாங்கள் ஆதரவளிக்க போவதில்லை என்ற விடயத்தையும் ஹிருணிகா அவர்கள் விளக்கமாக அளித்திருக்கின்றார். ரணிலுடைய முகத்தை பார்ப்பது கூட எனக்கு பிடிக்காது, அந்த நிலையில அவர் செல்கின்ற இடங்களுக்கு கூட தான் போவதில்லை, அதையெல்லாம் நிராகரித்து வருகின்றேன். இந்த சூழ்நிலையில தான் கடைசி வரைக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க மாட்டேன் என்ற விடயத்தை தெளிவுபடுத்தியது மட்டுமில்லாமல், ஒருவேளை சஜித் பிரேமதாசவினுடைய மனைவி ஜனனி பிரேமதாச ரணிலுக்கு ஆதரவளித்தால் கூட தான் ரணிலுக்கு ஆதரவளிக்க மாட்டேன் என்ற விடயத்தை ஹிருணிகா பிரேமச்சந்திரன் அவர்கள் தெரிவித்ததாக ஊடகவியலாளர் ஒருவர் சொல்லியிருக்கின்றார். புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துவதற்காக இலங்கையர்கள் நாளொன்றுக்கு நூற்றி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் செலவழிப்பதாக ஒரு அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. முக்கியமாக இந்த தகவலை மது மற்றும் போதைப் பொருள் தகவல் மையம் தான் வெளியிட்டிருக்கின்றார்கள். இதுல புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துவதால் தினசரி நாளொன்றுக்கு நூறு பேர் இறப்பை சந்திப்பதாகவும், தினசரி பதிவாகின்ற இறப்பு வீதத்துல பத்துல எட்டு சதவீதம் தொற்று நோய் காரணமாக இருந்தாலும் அதிகளவானது இந்த மது மற்றும் புகைத்தல் சார்ந்ததினால் தான் மரணம் ஏற்படுவதாகவும் இந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. புகைப்பிடிக்கிறது மற்றும் மது அருந்துதல் காரணமாக இலங்கையினுடைய பொருளாதாரம், அதே போல சுகாதாரம் மற்றும் சமூகம் சார்ந்த பிரச்சனைகளை சமீப நாட்களாக அதிகம் இலங்கையர்கள் முகம் கொடுத்து கொண்டிருப்பதாகவும் இந்த மையம் தெரிவித்திருக்கின்றது. ஒரு வலி நிறைந்த இறுதிக்கட்ட போர் நிறைவடைந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்ததுக்கு பிறகும் இப்போது வரைக்கும் நீதி கிடைக்கவில்லை. எனவே ஈழத்தமிழர்களுக்கு கண்டிப்பாக நீதி கிடைக்க வேண்டும் என்று தொழிற்கட்சியினுடைய உறுப்பினரும் நாடாளுமன்ற உறுப்பினருமாக இருக்கின்ற உமாகுமாரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். சர்வதேச ஊடகத்துக்கு வழங்கிய ஒரு செவ்வி ஒன்றின் போது மேற்சொன்ன விஷயங்களை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் சில அவர் சொன்ன விடயங்கள் என்பது, இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் அனுப்புவதற்கு பிரித்தானியாவினுடைய பங்கு பெரும் பங்காக இருக்கிறது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியது மட்டும் நின்று விடாமல், நம்முடைய பிரதமர், அதே போல வெளிவிவகார செயலாளர், ஆசிய விவகாரங்களுக்கான பொறுப்பாளர் என்று ஒட்டுமொத்தமானவர்களும் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே இலங்கை மக்களுக்காக நீதிக்காகவும் உரிமைக்காகவும் முக்கியமாக இந்த நல்லிணக்கத்துக்காகவும் அவர்கள் குரல் கொடுத்திருக்கின்றார்கள். எனவே கண்டிப்பாக இவர்கள் அத்தனை பேரும் இணைந்து இலங்கையில் இருக்கின்ற ஈழத்தமிழர்களுக்கு, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் நீதி கிடைப்பதற்கு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற விடயத்தையும் சொன்னதோடு, நடந்திருக்கின்ற அனைத்து விடயங்களுக்கும் பொறுப்பானவர்கள் கண்டிப்பாக பொறுப்பு கூறியே ஆக வேண்டும் என்பதையும் அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். இறுதிக்கட்ட போரின் போது தமிழர்களுக்கு இடம்பெற்றிருக்கின்ற வலிகளையும் துன்பங்களையும் பதினைந்து ஆண்டுகள் கடந்ததுக்கு பிறகும் அந்த நினைவுகள் ஒருபோதும் எங்களை விட்டு நீங்காது என்ற விடயத்தையும் அவர் சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த வலிக்கான நீதியை பெற்றுத் தருவதற்கு எந்த முயற்சிகளையும் இலங்கையும் இலங்கை அரசாங்கமும் இதுவரைக்கும் மேற்கொள்ளவில்லை. எனவே இலங்கையில வாழ்கின்ற ஈழத்தமிழர்களுக்கு நிச்சயமாக நீதி கிடைக்க வேண்டும் என்று அவர் அந்த செவ்வியில சொல்லியிருக்கின்றார். எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில கனடாவுக்கு வருகின்ற குறைந்த வருமானம் பெறுகின்ற பணியாளர்கள் மற்றும் கனடாவில் வசிப்பதற்கான குடியுரிமை கோருபவர்களுடைய எண்ணிக்கையில கட்டுப்பாடு கொண்டு வரப்பட இருக்கின்றது. முக்கியமாக இதை கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் தான் தெரிவித்திருக்கின்றார். இதன் மூலமாக அந்த நாட்டில எதிர்வரும் காலப்பகுதியில இந்த வேலை வாய்ப்பு, வேலை இல்லாத திண்டாட்டம் என்பதும் ஆறு சதவீதமாக குறைவடையும் என்று நம்பப்படுகின்றது. முக்கியமாக வெளிநாட்டு பணியாளர்களுக்கு அனுமதி வழங்கப்படாது என்ற விடயத்தை அறிய முடிகின்றது. இருந்தாலும் இந்த கட்டுப்பாடு என்பது இந்த பருவ காலங்கள்ல பழம் பறித்தல், அதே போல சுகாதாரத்துறை மற்றும் இந்த கட்டுமான துறை சார்ந்தவர்களுக்கு அடங்காது. அவர்களுக்கு மட்டும் விதிவிலக்கு என்பது வழங்கப்பட இருக்கின்றது. எவ்வாறாக இருந்தாலும் கனடாவுக்கு வேலை வாய்ப்புக்காக அனுமதிப்பவர்களுக்கு மிக முக்கியமாக இந்த குறைந்த வருமானம், குறைந்த ஊதியம் பெறுகின்ற பணியாளர்களுக்கும் ஆஹ் இருபது சதவீதமாக இதுவரைக்கும் இருந்த அந்த எண்ணிக்கையை பத்து சதவீதமாக குறைக்க எதிர்பார்த்திருக்கின்றார்கள். இதன் மூலமாக அங்கிருக்கின்ற பொருளாதார சிக்கல் மற்றும் வேலையின்மை சார்ந்த பிரச்சனைகளை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. எவ்வாறாக இருந்தாலும் இந்த குறித்த நடைமுறை என்பது வெளிநாடுகளில் இருந்து கனடாவுக்கு பணிக்கு செல்கின்ற வெளிநாட்டு பணியாளர்களுக்கும் சர்வதேச மாணவர்களுக்கும் இது பொருந்தும்.